ரிஷபராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து முன்னாடி இருந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள்லாம் இப்போ கிடையாதுங்க. போன மாதம்லாம் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த நான் சொல்கிறது நவம்பரில், நவம்பர் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே இப்போ இந்த டிஸ் டிசம்பர் ஃபிஃப்டீன்த் வரையிலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம் இருந்திருக்கும். இப்போ இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள் எதுவும் கிடையாது. அவங்கள பொறுத்தவரையிலும் வந்து குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சச்சரவுகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும் நிறையா பேருக்கு. யாருக்கு வந்து அந்த ஜாதக அவங்களுடைய ஜாதகத்தில் புதன் தசை நடக்குதோ அவங்களுக்கு அவ்வப்போது உடல்நிலையில் கோளாறுகள் இருந்துக்கிட்டு இருக்குங்க. ஏதாவது ஒரு உடல்நல தொல்லைகள் இருக்கும், அதுக்காக வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கும் கடன் தொல்லை இருக்கிறதுக்கும் தற்காலிகமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக ஏகப்பட்ட கடன் தொல்லைகள் இருக்கும். அதெல்லாம் நீ படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கடனும் வாங்குவாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம், இதை தீர்த்துட்டோம்ல அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீடு, ரொம்ப நாள் ஆசைப்பட்ட வீடு பெயிண்ட் அடிக்கிறது, ரிப்பேர் பண்ணுறது, புதுசாக கதவுகளை மாற்றுறது, எக்ஸ்ட்ரா ரூம் போடுறது, எக்ஸ்ட்ரா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணுவாங்க. தொழிலை பொறுத்தவரைக்கும் புது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, வேலையை விட்டு புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பண்ணுவாங்க. பேங்க் லோன்லாம் ஈஸியாக கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த லோன் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு அரசியல் சம்பந்தமான ஆட்கள் அல்லது வந்து தலைவர்கள் அல்லது வந்து கலைத்துறையை சார்ந்தவர்கள் இல்லைன்னா பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து இந்த பட்டா சிட்டா அந்த மாதிரி விஷய சிக்கல்லாம் கொஞ்சம் தீரும். விற்க வேண்டிய இடங்கள் விற்பனை ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் சில நேரத்தில் என்ன ஆகும், இந்த ரா இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து சமீபத்தில் வீட்டுக்குள்ளே சண்டை வந்து புதுசாக கல்யாணம் ஆகி சண்டை வந்து அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிருப்பாங்க. யாரும் பஞ்சாயத்து பண்ணி சரியாக வராது. அவங்க திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் வ இந்த ரிஷபராசியில் பிறந்த ஒரு அறுபது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கக்கூடியவங்களுக்கு பிள்ளைகளால், மகனாலேயோ மகளாலேயோ கொஞ்சம் கவலைகள் வரலாம். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்க பழகக்கூடிய நண்பர்களாலேயும் உறவு முறைகளாலேயும் கொஞ்சம் தொல்லைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் மன வருத்தம், மன உளைச்சல் இருக்கும். காலையில் நல்லா இருந்தால் சாயந்தரம் டல்லாக இருக்குது, சாயந்தரம் நல்லா இருந்தால் காலையில் திரும்ப டல்லாக இருக்குது. இந்த மாதிரி தான் அந்த மாறி மாறி இருந்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடு பயணம் போகிறவங்க, பிறந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்துக்கு இன்னொரு விஷயம், இந்த ரிஷபராசியில் பிறந்து யாருக்காவது ராகு தசை நடந்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்க வெளிநாட்டில் இருக்கவங்க இருக்க முடியாமல் திரும்பி இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலத்தை பொறுத்தவரைக்கும் கண்களில் ஏதாவது வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும், பற்களுக்கு ஏதாவது வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.